எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிருஷ்ண ஜெயந்திக்கு பிரசாதம் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை அப்படியே குக்கரில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு வேக வைக்க போகிறோம். நல்லா குழைய வேக வைக்கலாம். குக்கரை மூடி போட்டு ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். குக்கரை திறந்துடலாம். நல்லா நசுக்கி விட்டுருங்க. பிரசாதம் தான் பண்ண போகிறோம். கல்கண்டு போட்டு, கல்கண்டு போட்டதுக்கப்புறம் நசுங்காது. நல்லா அப்படி நசுக்கி விட்டுருங்க. சாதத்தை நல்லா அப்படி நசுக்கிட்டு நல்லா நசுக்கி விட்டாச்சுங்க. இப்படி நசுக்கிருங்க. நல்லா நைஸாக அப்படி நசுக்கிருங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் பால் ஊற்றணும். பால் ஊற்றிக்கலாம். காய்ச்ச பால் ஊற்றுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணியாச்சுங்க. 2 டம்ளர் பால் ஊற்றியாச்சு. பால் ஊற்றிட்டு நல்லா நசுக்கிடலாம். அப்படி ஸ்டவ் ஆனில் இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சிருச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் கல்கண்டு போட்டுக்கிறேன். அதை விட கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நான் ஒரு 1.75 டம்ளர் போடுறேன். கல்கண்டு நல்லா கரையட்டுங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி பிரசாதம் பண்ணுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம சேனலில் நிறைய ரெசிபி போட்டிருக்கேங்க. வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. கல்கண்டு நல்லா கரைஞ்சிருச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குண்டு, நல்லா இருக்குல்ல. இந்த ஏலக்காய் இடித்து போட்டிருக்கேன். இந்த ஏலக்காய் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு தான் போடணும், கொஞ்சம் வாசத்துக்கு. கோயிலில் உள்ள வாசனை வரும், கோயில் பிரசாத வாசனை கிடைக்கும். 2-3 ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி போட்டு உள்ளே கொட்டிட வேண்டியதுதான். நல்லாருக்கு. ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. முந்திரி எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், அவ்வளோ அவங்கவுங்க இஷ்டம். நான் கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கோல்டன் கலர் வந்துருச்சுங்க, வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குங்க. வறுத்து நெய்யை விட்டு உள்ளே விட்டுக்கலாம். போட்டாச்சு. ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. அதாங்க பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். விட்டுட்டா.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.